தொழில் வசியம் பண்ணோம், லட்சுமி வசியம் பண்ணோம், பணம் வசியம் பண்ணோம், தன வசியம், திருமண வசியம், கல்வி வசியம், குலதெய்வ வசியம், அண்ணன் தம்பி வசியம், குடும்ப ஒற்றுமை வசியம். ஓம் அகர காளி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிஷ்ட காளியை வசி வசி சுவாகா. ஓம் காளி மகா காளி உத்தர காளி யோசம் நண்ட காளி நிறந்து காளி கணஜபதிகள் ஆண் கொடி மூலமாக அஞ்சடிகளும் எடுத்து சூலம் வைக்கும் போது கண்ணை முடிங்க. பணம், பேர், புகழ், செல்வம் எல்லாமே கிடைச்சிச்சின்னு கூட நம்பலாம். அப்போது இந்த விபூதி வந்து பார்த்தோன்னா மருத்துவ குணம் அதிகம். அந்த மருத்துவ குணம் வந்து பார்த்தோன்னா நம்ம உடலில் போயிட்டு நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே இந்த விபூதி வாசனைக்கு தெய்வங்கள் தேவதைகள் வசி உண்டாகும். நல்லா பாருங்கள், அந்த விபூதியுடைய வாசனையில் வந்து பார்த்தோன்னா ஒரு வசி ஆற்றல் இருக்கும். எப்படியாப்பட்ட அந்த இது நெத்தியில் அந்த பட்டடிக்கும் போதோ இல்லை உடம்புல பூசும் போதோ தன்னுக்குன்னு ஒரு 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 வசி சக்தி இருக்கும். நல்லா பார்த்தா சும்மா கூட எப்பயாவது ஒரு டைம் டைம் இழுத்துனே இருப்பேன். காரணம் என்னென்னா தண்ணி மீறி அந்த விபூதி வைக்கும் போது ஒரு ஈர்ப்பு சக்தி. விபூதிக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. விபூதியால் குணப்படுத்தலாம், நோய்களை குணப்படுத்தலாம். அந்த சிவபெருமானுடைய அருள் முழுமையாக இருக்கும், கணபதியுடைய அருள் இருக்கும், அந்த காளிகை தேவியுடைய அருள் முழுமையாக இருக்கும். அப்போ இத்தனை பேருடைய சக்தி நம்ம உடலம் படும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் குணமாயிரும். ஓம் கலி மகா கலி உத்தர கலி யுஷன் மண்ட கலி நிறந்து கலி கணஞ்சோப்தி கலி ஆம் கலி மலம் அஞ்சடிகளும் பெருத்து உக்கிரமான முத்தன் மாட்டான் வரட்ட பம்பு பிலி சுனி ஒளி பேய் பிசாசு டல் தெரி சொல்லுதால் குத்தி பாசல் கட்டு கட்டு மட்டு மட்டு அடி அடி பெரிய பெரிய மலமுறை அன்னமல்லா ரச்ச ரச்சை கிளி கலி உன் பாதனம் ஜலவினை தீத்து ரச்ச ரச்சை கங்கலி வரவர சோக ஓம் கலி மகா கலி உத்தரகாளி யோசன் மண்டக்கலை இங்க நிறந்த கலை கணச்சபத்துக்களை ஆண் கொடி மூலமாக அஞ்சடிகளும் பெரிய உக்கிரமான முத்தான் மாட்டான் வரவிட்ட பம்பு பிலி சுனி ஏவுல் பேய் பிசாஸ் டல் தெரி சொல்லுத்தால் குத்தி பாசல் கட்டு கட்டு மட்டு மட்டு அடி அடி பெரிய பெரிய மிளமுறை அண்டமல்லா ரச்ச ரச்சை கிளி கலி உன் பாதனம் ஜல்மினை தித்து ரச்ச ரச்சி கங்கலி வரவர சுவாகா. ஓம் உச்சிச காளி வசி வசி சுவாகா. ஓம் மயான காளி உச்சிச காளி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிச காளி வசி வசி சுவாகா. ஓம் Raktha Ganapathy vasiyamai vasiyamai சுவாகா. ஓம் உச்சிச காளியை வசி வசி சுவாகா. ஓம் Raktha Ganapathy vasiyamai vasiyamai சுவாகா. ஓம் உச்சிச காளியை வசி வசி சுவாகா. நோய் நொடி பில்லி சூனி ஏவல் டிஷ்டி ஓம்பல் அனைத்தும் உச்சடைய உச்சடைய சுவாகா. ஓம் நம பதி மைமை கிரிமோச்சரம் சகல ரோகங்களும் மாறி மாறி உச்சட உச்சட கும்பட் சுவாகா. இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ இந்த விபூதி வந்து பார்த்தோன்னா நம்ம கை கால் எல்லாமே உடம்பு ஃபுல்லாக பூசிங்க. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற மொத்தம் நம்ம உடம்புல இருக்கும்போது நான் சொன்ன மந்திரங்கள் அந்த அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தூங்கும் போதோ இல்லைங்க அப்படியே சேர்ல கூட உக்காந்து தூங்கும் போது உங்கள் உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் நீங்கிறோம். ஏன்னா இவ்வளோ மந்திரங்கள் சும்மா கிடையாது. இந்த மந்திரம்லாம் வந்து நான் சொன்ன பலிக்கக்கூடிய மந்திரம், இதெல்லாம் ரகசியமாக சொல்லக்கூடிய மந்திரம்.
இதெல்லாம் வந்து யாராலையும் தன்னுடைய மந்திரத்தை வெளியவே சொல்ல மாட்டாங்க. நான் இந்த உபாசனை பண்ணுறேன், நான் இந்த மந்திரத்தை தான் சொல்கிறேன்னு கூட யாரும் வெளியில் கூட காட்ட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரகசியமான மந்திரம் இது. உச்சிஷ்ட காளின்னு கூட அந்த மந்திரத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய மந்திரம். நான் இன்றைக்கெல்லாம் இந்த லெவலுக்கு வந்ததுக்கான இந்த மந்திரம் தான், இந்த தேவதைகள் தான். அதனால் இவ்வளோ பெரிய மந்திரத்தை வச்சு உங்களுக்கு பிரயோகம் பண்ணி இதில் அந்த தெய்வத்துடைய பவரை இறக்கி மந்திர சக்தி, மூலிகை சக்தி, தண்ணீர் சக்தி, அடுத்து இந்த மாதிரி பல சக்திகள் உங்கள் உடம்புலுக்கு போக போக உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா எனர்ஜியும் சேர்ந்துடும், கெட்டதெல்லாம் போயிடும். அந்த லெவலுக்கு இந்த விபூதிக்கு ஆற்றல் உண்டு. இதில் வந்து கீழ்படாமல் முடிஞ்ச வரையும், ஏன்னா மழை முடிஞ்ச வரையும் கீழ்படாமல் கீழே விழாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பூசிங்க. கை, கால், முகம், இந்த யாராவது அடி வகையில் பிரச்சனை இருந்தால் பூசிங்க. சில பேருக்கு வந்து பின்னாடி முதுகில் பிரச்சனை இருந்தால் எங்கெங்கே வலி இருக்கோ அங்கெல்லாம் கூட பூசிங்க. லேடிஸ் உங்களுடைய நோய்கள் எங்கே இருந்தாலும் தயங்காமல் இதை எடுத்துன்னு போய் கொஞ்சம் அவுட்டில் உள்ளே வந்து இன்றைக்கி ரூமு அந்த இதில் இருக்குது போய் பூசிட்டு வரவங்க அங்கே போங்க லேடிஸ் வரையும். இல்லைன்னா இந்த துணி இந்த சைடு கூட பூசிங்க. ஜென்ஸ் எல்லாம் நீங்கள் நின்ற இடத்துல சட்டை கழட்டிட்டு கூட பூசிட்டு சட்டை போட்டுங்க. புரியுதுங்களா? உடம்பு பூரா பூசிங்க, தப்பே கிடையாது. எங்கே பூசினாலையும் நல்லது தான். நம்ம உடம்புல ஒவ்வொரு இடமும் இந்த விபூதி பட படம் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் நமக்கு போயிடுச்சுன்ற ஒரு அர்த்தம். ஏன்னா இதெல்லாம் நான் முழுக்க முழுக்க இதை பண்ணிட்டு இதெல்லாம் நான் அனுபவித்து மக்களுக்கு இதை நான் எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயம் வந்துருச்சு. ஏன்னா இந்த சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இது மந்திரம் நம்ம ஓமம் போட்டு அது தெய்வமே கதின்னு நம்ம இருக்கிறேன் நான். அப்படியேப்பட்ட விஷயத்தில் நான் சொல்லி அந்த தெய்வம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நிச்சயமாக உண்மைக்கு அந்த தெய்வம் கட்டுப்பட்டு வருவாங்க. அப்படியேப்பட்ட உண்மையான இந்த இடத்துல எவ்வளோ மந்திரங்கள் ஜெபிச்சு இது உரி ஏற்றி இதை நீங்கள் உக்காந்துக்கிற இடத்துல வரும். யாரையும் எழாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் தேவையான விபூதி வரும், பூசிங்க. முடிஞ்ச வரையும் கீழே இறைக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. பூசிட்டு ஒரு நாக்கில் வந்து வச்சிங்க. கை, கால், உடம்பு எல்லாத்துக்கும் பூசிங்க, தப்பு இல்லை. கை கால் வராமல் கை காலை உருவி விடுங்க. இடுப்பு வலிக்கிறவங்க இடுப்பு வலியில் பூசுங்க. தொண்டை வலி, காது வலி, தலைவலி, எந்த வலி இருந்தாலும் எந்த இடத்துல எந்த வலி இருந்தாலும் ரகசியமான வலிக்கிற இடத்துல கூட பூசிங்க. கண்டிப்பாக இது உங்கள் உடம்புல இருக்கிறதெல்லாம் நீங்கிறோம். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாக டிவைட் பண்ணிங்க. இன்னொரு ஒரு தட்டு எடுத்துகிட்டு வா. ஏன்னா ஒரே ஆள் கொடுத்தா டைம் இதாயிடுது. மூணாக போட்டுக்கலாம். 3 தட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஒரு ஆளுக்கு இவ்வளோ கொடுங்க, அதிகம் கூட வேணாம். மீந்தா கூட இன்னும் கொடுத்துடலாம். இன்னொரு இது எடுங்க. கீழே இறக்காம பூசுங்க. பெண்கள் போய் தொலைவு கூட பூசிட்டு வாங்க, அங்கே ரூம் இருக்குது. இப்போ அடுத்த கட்டம் வந்து பார்த்தோன்னா சூளம். இப்போ முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஓமம் போட்டோம். அந்த ஓமத்தில் வந்து எல்லாத்தையும் வசியம் பண்ணோம். வசியத்தில் வந்து நம்ம என்னென்ன பண்ணோம்? தொழில் வசியம் பண்ணோம், லட்சுமி வசியம் பண்ணோம், பணம் வசியம் பண்ணோம், தன வசியம், திருமண வசியம், கல்வி வசியம், குலதெய்வ வசியம், அண்ணன் தம்பி வசியம், குடும்ப ஒற்றுமை வசியம், தெய்வங்கள் வசியம், இந்த மாதிரி வசிய காரியங்கள் அனைத்தும் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம சகல முன்னோர்களை வசியம் பண்ணோம். அடுத்து உங்கள் குலதெய்வங்களை வசியம் பண்ணோம். அடுத்து உங்கள் தாத்தா முப்பாட்டன் எல்லாரையும் வசியம் பண்ணோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணோம்? உடம்புல இருக்கிற பில்லி சூனி ஏவல் கட்டை உடைச்சோம். உடம்புல இருக்கிற ஏவல் எல்லாத்தையும் விரட்டணும், பேயை ஓட்டணும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணாங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற மொத்த நோய்களும் குணப்படுத்திட்டோம். அந்த உடம்புல இருக்கிற நோயை குணப்படுத்திட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணோம்? அவங்கவுங்களுக்கு தேவையான காளி அவங்கவுங்க உடம்புல தெய்வங்களை இறக்கி விட்டோம். அதீத சக்தி இந்த சூலத்துக்கெல்லாம் நான் வந்து சும்மா கிடையாது, நிறைய சக்திகளை கொடுத்துருப்பேன். எந்த கோயிலையும் யாரும் அந்த சூலத்தை எடுத்து கூட கிட்ட கூட உங்களை தொட விட மாட்டாங்க. இங்கெல்லாம் வந்து பாருங்க, பக்கத்திலே தொடுறாங்க, பக்கத்திலே விளையாடுறாங்க. இதெல்லாம் உண்மையிலே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் என்னை பொறுத்தவரையும். உலகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நீங்களாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, தனக்குன்னு மட்டும்தான் எல்லா கோயில்லையும் கூட வச்சுருப்பாங்க. ஆனால் நான் என்னால் முடிஞ்சவரையும் எவ்வளோ மேக்சிமம் மக்களுக்கு கொண்டு போய் செல்லணும், ஆன்மீகம் எப்படி இருக்குது, எப்படி இது மந்திரம் வேலை செய்யுது, எவ்வளோ ஆன்மீக தெய்வம் செய்யுதுன்ற உணர வைக்கிறதுக்காகவே நான் பெரும் பொறிச்சியாக வந்துட்டேன். அதனால் இந்த சூலத்தில் வந்து பார்த்தோன்னா அத்தனையுடைய சக்தியும் அதில் இருக்கும். இது வந்து சும்மா கிடையாது. காத்தல், அழித்தல், படைத்தல், இந்த மூன்றும் இந்த சூலத்துக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதில் வந்து பார்த்தோன்னா அமோக சக்தி இருக்கும். இதை ஒவ்வொரு தலையில நாம் பிரயோகம் பண்ணும்போது உடம்புல இருக்கிற அத்தனை விஷயமும் அழிய ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லாமே அமைதியாக உக்காருங்க. நான் ஒவ்வொரு ஆளும் மேலேயும் தலை மேலே வைக்குவேன். அது வரைக்கும் நீங்கள் எல்லாமே எழாதுங்க. எல்லாமே உக்காந்தாதான் நான் பொறுமையாக வச்சுட்டு அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ண வருவேன். அதனால் நீங்கள் அங்கேயே உக்காருங்க. நானே கூட வந்து உங்களுக்கு வைக்கிறேன், புரியுதுங்களா? எல்லாம் வந்தாங்கன்னா இதாயிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் எல்லாம் அமைதியாக இருங்க, மந்திரத்தை ஜபிக்கலாம். ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாக. ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாக. ஓம் 64 கணபதி வசி வசி சுவாக. ஓம் 64 கணபதி வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாக. ஓம் அகர காளி வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்டகாளியை வசி வசி சுவாக. ஓம் காளி மகா காளி உத்தரகாளி யோசம் நண்டகாளி நிறந்தகாளி கணஜபதிகள் ஆண் கொடி மூலமாக அஞ்சரிகளும் எரித்து உக்கிரமான மாத்தான் மரவெட்ட பம்பு வெள்ளி சூனி ஏவல் பேய் பிசாசு திரிசூலத்தால் குத்தி பாசல கட்டு கட்டு மட்டும் மட்டும் அடி அடி பெரிய பெரிய முறை அன்னமல்லா ரச்சரச்சி அகில காளி உன் பாதம் தலைவனை தித்து ரச்சரச்சி கங்காளி வரவர ஓம் காளி உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாக. ஓம் காளி உச்சிஷ்டகாளி மயான காளி ருத்ரகாளி சகல காளி வசி மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓம் காளி உச்சிஷ்டகாளி மகாகாளி ருத்ரகாளி வசி வசி சுவாக. ஓம் காளி மகாகாளி ருத்ரகாளி வசி வசி சுவாகா. ஓம் நம பதம் ஐமா கிரிமம் உச்சிஷ்ட காளிகாய் குமர குரு குரு சுவாகா. ஓம் நம பதம் ஐமா கிரிமம் உச்சிஷ்ட கண்மர குரு குரு சுவாகா. ஓம் காளி அகோர காளி உச்சிஷ்ட காளி உச்சிஷ்ட சண்டாளி வசி வசி சுவாகா. ஓம் நம பதம் ஐமா கிரிமம் உச்சிஷ்ட கண்மர குரு குரு சுவாகா. ஓம் நம பதம் ஐமா கிரிமம் உச்சிஷ்ட கண்மர குரு குரு சுவாகா. ஓம் நம பதம் ஐமா கிரிமம் உச்சிஷ்ட காளிகாய் குமர குரு குரு சுவாகா. வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து அப்படியே உக்காந்துங்க, இல்லை நின்று கூட நின்றுங்க. நான் சூலம் வைக்க வரையும் அந்த கண்ணை மூடிக்குங்க. ஏன்னா நம்ம வைக்கும்போது கண்ணை திறக்காதுங்க, அந்த வரையும் இது பண்ணிங்க. ஓம் காளி அகோர காளி உச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி வசி வசி சுவாகா. ஓம் நம பத மைமா கிரிமம் சித்தகமே பில்லி சூனி ஏவல் பேய் பிசாஸ் திஷ்டி ஓம்பல் காத்து கருப்பு பேய் பிசாஸ் சகல தரித்திரம் பீடை அனைத்து சகல தோஷங்களும் சகல நவகிரக பிரச்சனை உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பட் சுவாகா. ஓம் நம பத மைமா கிரிமம் உச்சடம் சகல வியாதிகளும் உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பட் சுவாகா. சூலம் வைக்கும் போது கண்ணை முடிங்க. மந்திரத்தை உச்சரிக்க போகிறோம். அண்ட சராசரமும் அவரே லிங்க வழிபாடு. ஏன்னா லிங்கன்றது வந்து பார்த்தா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பார்த்தோன்னா அந்த லிங்க பெருமானை வந்து நம்ம வீட்டிலே வச்சு வழிபடுறது. யாரும் கூட தொட விட மாட்டேன், யாரையும் பூஜைக்கு கூட மாட்டேன். கிட்டத்தட்ட பல வருஷங்கள் அது எனக்கே வந்து பார்த்தோன்னா கங்கையில் வந்து கிடைச்ச அது வந்தது. நான் வந்து செய்ய கிடையாது, இயற்கை எனக்கு கிடைச்சிது. இந்த தண்ணி இல்லாமல் ஒரு சீசன் இருந்துச்சு, கவனங்குதா, குடிக்கிற தண்ணி கூட இல்லை, எல்லாம் வற்றி போச்சு. அந்த டைமில் யாரோ காட்டுலேருந்து அடித்து அடித்து இதில் வந்து அதில் இருந்தது, அதை தூக்கவே முடியல. அதை தூக்கின்னு வந்து இங்கேருந்து மந்திரத்தை சொல்லி கருப்புங்கள் தூக்கின்னு வந்தவங்களால அங்கேயே ஜுரம் காய்ச்சல் வந்துருச்சு. அப்புறம் மந்திரத்தை சொல்லி இங்கேருந்து இன்னொரு ஆள் அனுப்பிச்சு, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ வந்தே தீரணுன்ற. அவர் என்ன பண்ணார், பயந்து நீ என்னால் முடியாது சாமின்ட்டு வந்துட்டார். எனக்கு எங்கே தான் கோவம் வந்துச்சுன்னு எனக்கே தெரியாது. கோவம் வந்தது, கோவம் தன்னை மீறி வந்து நீ ஏன் எடுத்துகிட்டு வரல, நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், நான் இங்கேருந்து அதை தூக்க வச்சுருப்பேன். என்ன திரும்பவும் மூடி கொட்டேன். நான் இங்கேருந்து வேலையிறேன்னு நான் இங்கேருந்து மந்திரம் சொல்கிறேன் போன்ட்டு அந்த மந்திரங்களை சொல்லி அந்த லிங்கத்தை தூக்கி அதையும் மீறி அவங்களுக்கு ஜுரம் காய்ச்சல் வந்துருச்சு. இங்கே வந்தோடனே அவங்களுக்கு வந்து இங்கே வந்த பின்னாடி அவங்களுக்கு ஒரு மந்திரம் போட்டு அதுக்கப்புறம் இந்த லிங்கத்தை எல்லாம் கழுவிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அன்னைக்கே இது வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டு மேலே வில்வ மரம் நான் பாருங்கள், அங்கே பெரிய மரமாக இருக்கும். அதெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் மரம் அது. நான் குட்டி குட்டியாக 1008 லிங்கம், இது 1008 வில்வம் இலை, வில்வம் செடி என் கையால் பதிச்சு சென்டரில் இந்த லிங்கத்தை வச்சுட்டு நான் மட்டும் பூஜை பண்ணிடணும் அந்த வீட்டில். அன்றைக்கே அவர் தரிசனம் கொடுத்தார் சிவபெருமான். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த அந்த சிவலிங்கம். அப்படிப்பட்ட மந்திரத்தை நான் ஆரம்பத்தில் வந்து இதை சொல்லியிருக்கிறேன், நிறைய சொல்லியிருக்கிறேன், அதில் நிறைய நன்மை அடைஞ்சிருக்கிறேன். இந்த லிங்கம் வந்த பின்னாடி என் வளர்ச்சி அமோகம்.
இதுதான் என் கிடைக்கலன்றதுல பணம், பேர், புகழ், செல்வம் எல்லாமே கிடைச்சிச்சின்னு கூட நம்பலாம், நம்புவேன் நான். அப்படியேப்பட்ட ஏன்னா அந்த வில்வ இலையில வச்சு அவர் மனம் குளற வச்சேன், என்னை குளற வச்சிட்டார். அவரை நான் குளற வச்சேன், அவர் என்னை குளற வச்சிட்டார். அவ்வளோதான் வாழ்க்கையில், இதுதான் ஒரே விஷயம். அப்படியேப்பட்ட லிங்கம். அதில் வந்து பார்த்தோன்னா நானே காசிக்கு போயிட்டு நிறைய பேருக்கு இதை தீட்சை கொடுத்து முறைப்படி இந்த மந்திரத்தை ஜபிக்க சொல்லுவேன். ஆனால் இப்போ வந்து மக்களுக்காக இந்த மந்திரத்தை உங்கள் ஒரு 11 முறையோ 21 முறை சொன்னாவே உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். அப்படியேப்பட்ட மந்திரத்தை எல்லாமே முழு மனதோட ஒரு நிலையோட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். ஏன்னா எல்லாம் பண்ணிட்டேன், பண்ணாலே இன்னும் கொடுத்துனே இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு தெய்வங்களை கொடுத்து கொடுத்து வள்ளல் மாதிரி வாரி வாரி அதில் இருக்கிறத புடிங்கி கொடுக்கணும். அதுதான் என் ஆசை. அப்படியேப்பட்ட சிவபெருமான் அருள் முழுமை கிடைக்கணும். அவர் நினைச்ச எல்லா விஷயமும் கிடைக்கும். செல்வத்துக்கு அதிபதி அவர் கூட. அதனால் அவர்கிட்ட ஒரு இல்லாத விஷயம் இல்லை. அதனால் இந்த மந்திரத்தை மனசார சொல்லுங்கள். ஓம் Raktha Ganapathy வசி வசி சுவாக. ஓம் Raktha Ganapathy வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளி வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளி வசி வசி சுவாக. ஓம் கிரீம் நமச்சிவாய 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 சுவாக. ஓம் ஓம் ஓம். இந்த மந்திரங்களை வந்து இந்த புருவத்தில் வச்சுட்டு சொல்லு பாருங்க, அப்படியே எங்கேயோ அது அப்படியே மிதக்கும். அந்த லெவலுக்கு இருக்கும் இந்த மந்திரம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதெல்லாம் நான் ஆரம்பத்தில் எனக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்ல உற்சாகம் பண்ண யாரும் சொல்லி கொடுக்க கிடையாது. இதெல்லாம் என் மனசில் அது தோண்டி இந்த மாதிரி ஜெபிங்கன்னு சொன்ன ஒரு மந்திரங்கள் இதெல்லாம்.
இந்த மந்திரத்தை நான் வந்து பார்த்தோன்னா காசியில் எல்லாம் ஜெபிச்சு வந்திருக்கிறேன். பெரிய காசியில் கூட்டிகிட்டு போய் தீட்சை கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வச்சு தான். இப்போ தீட்சை இல்லாமல் நீங்கள் சொல்லிக்கலாம் இந்த மந்திரத்தை. அதை வந்து நீங்கள் எப்போ பாரு வீட்டில் ஒரு 11 முறை, ஒரு 21 முறை இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். அவ்வளோ பெரிய விஷயம். மந்திரங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த மந்திரத்தை நினச்சி நம்ம எந்த விஷயத்தினாலும் நம்ம நிறைவேற்றிக்கலாம். அப்படியேப்பட்ட ஒரு மந்திரம். இதை மனசார நீங்கள் வேண்டி உங்கள் வீட்டில் இது பண்ணிக்கலாம்.